நாளில் செய்யும் வினிதாரின் செய்யும் என நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் ஒன்று முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க கும்ப காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கார் அது ஆட்சி வீடு மூலத்திரி போன வீடு இந்த யாழ் சனி அப்படின்னும் பொழுது உங்களுக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் போங்க மனமை திருழ்வர் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் எல்லெண்ண தீப இட்டு வாருங்க உங்கள் சொந்த ராசிக்கு இந்த சனி பகவான் அவ்வளவா கெடுதல் பண்ணாது ஏன்னால் நீங்கள் உழைப்பை மட்டும் நம்பக்கூடியவர்கள் இருந்தாலும் உங்களுக்கு இருபத்தி ஏழு வருஷம் ஆகும் மறுபடியும் இந்த ராசிநாதன் அங்கே வர அப்போது அந்த நல்ல அமைப்பு தானே உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷிகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது இந்த ராசிக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு பாருங்கள் ரெண்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்கட்டும் ரெண்டாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் இருக்கல கொஞ்சம் குடும்பத்தில் பார்த்து தான் பேசணும் தேவையில்லாத பிரச்சனைகள் வீண் வாதங்கள் கண்டிப்பாக வரும் அதனால் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இதில் அஞ்சாம் இடத்து அதிபதி புதன் வந்து ரெண்டில் இருந்து ராகவனுடைய பிடியில் இருக்கிறதால பிள்ளைகளுக்கு கூட படிக்கிற இடத்துல ஏதாவது இடர்பாடுகள் வரலாம் இல்லை பூர்வீக சொத்தில் நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை தேவை அதுலேயும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால உங்களுக்கு பேச்சு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் ரொம்ப சரளமாக வரும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க அதுலேயும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு உங்கள் ஜனனகால ஜாதகம் சிறப்பாக இருந்தால் உங்களை கொடுமையை தூக்கி பெரிய லெவலில் உட்கார வைக்கும் ஆனால் ஜனனகால தசா புத்தி சரியில்லைன்னா கொடுமையாக அதில் பாதாளத்தில் தள்ளி விட்டுருக்கோம் ரொம்ப ஏன்னா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க எச்சரிக்கையாக இருந்துச்சுங்க முதல்ல குடும்ப உறுப்பினர்கள் கணவன் மனைவி கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அனுசரித்து போங்க அப்படின்னு சொல்கிறோம் இந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அதில் ஒன்றும் குறை கிடையாது நீங்கள் எதிர்பார்த்த இடமும் கிடைக்கும் எதிர்பார்க்காத இடமும் கிடைக்கும் ஆனால் கடைசியில் பார்த்தா அது வேற அது மறுநாள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு போயிடும் இந்த ராகு பகவான் அப்படி பண்ணுவேன் அதனால் ரொம்பவும் விழிப்புணர்ச்சி தேவை மற்றபடி உங்களுக்கு திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்கள் வட்டாரம் உங்களுக்கு ஆதாயத்தை தருவார்கள் கூட்டுத் தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லணும் கூட்டு தொழில் மிக சிறந்து விளங்கும் நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் எதிர் வீடு வீடு அக்கம் பக்கம் எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம் ஏன்னா எல்லோருமே இவ்வளோ நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்கள் பெருமிதம் கொள்வீர்கள் எட்டாம் இடத்துல கேது இருக்கிறார் எட்டில் கேது இருக்கலாமா இருக்க இப்போ வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கை தேவை அறிமுகம் இல்லாத இடம் நபர்களிடம் ஒரு பஸ் ஸ்டாண்டு அதாவது ரயில்வே ஸ்டேஷன் இல்லை வேலை பார்க்குற பொது இடத்துல பொது அனுபவம் நபர்களிடமும் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்க வேண்டும் எட்டுங்கிறது அசிங்கம் அவமானத்தை கொடுக்கும் நீங்கள் ஏதோ கேஷுவலாக சொல்ல போய் அவங்க ஏதோ சொல்லி அவங்க ஏதோ ஒன்று புரிஞ்சிக்கின்னு உங்களுக்கு கடைசியில் பெரிய ஒத்துருக்கு ஒத்துரு போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்குன்னு கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லணும் அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது மிக மிக சிறப்பு வெளியூர் பயணம் வெளிநாட்டு பயணம் அதற்காக காத்திருக்கும் இளைஞர்களுக்கோ இல்லை மற்றபடி நடுத்தர வயத்தினருக்கோ கண்டிப்பாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு நீங்கள் உயர்கல்விக்காக போகிறீங்க இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க கண்டிப்பாக அதில் ஷைன் பண்ணக்கூடிய காலகட்டம் இல்லை ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போய்ட்டு வந்தாலும் பெருசாக சாதிக்க முடியும் சந்தோஷமாக இருப்பீங்க ஆத்ம திருப்தி கிடைக்குங்க எது இருக்கோ இல்லையோ ஆத்ம திருப்தி கிடைக்கும் தந்தையால் சில நன்மைகள் நடக்கும் தந்தையால் சில நன்மைகள் கிடைக்கும் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது மூணாக ஒரு ஒரு பத்து வருஷமாக எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லவங்க சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பேரு கூட கிடைக்கும் மற்றபடி உயர்கல்வி ஒரு சிலர் இன் இன்கம்ப்ளீட்டாக இருந்திருக்கும் அது இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் உயர்கல்வி சிறப்பாக செல்லும் சட்டு புண்ணு முடித்து ஒரு பிஹெச்டி வாங்கிடலாம் ச அடுத்தது பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் பத்துக்குடையவன் ராசியில் இருக்கிறார் அப்போ வந்து தொழில் ரீதியாக உங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும் என்று சொன்னால் மிகையாகாது அதுதான் அங்கே இருக்கிற பியூட்டி மற்றபடி காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறை ஊழியர்கள் இவங்க அத்தனை பேருக்கும் பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லது நடக்கும் அதுவே குறிப்பாக ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கும் ஒரு வியாபாரம் கிடச்சி முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கலாம் எல்லாத்த விட ஒரு முக்கியம் என்ன அப்படின்னாக்கா கொஞ்சம் வேலையில் இருந்தாலும் சரி சொந்த தொழில் பண்ணாலும் சரி நீங்கள் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது அதுதான் ரொம்ப முக்கியம் வேளாண் வேலை பார்க்க முடியாது எட்டு ஹவர் டியூட்டினா பத்து அவர் வேலை பார்க்கணும் அப்படி ஒரு நிலை இருக்கும் இது இப்படி செஞ்சால் தான் ஓரளவுக்கு நீங்கள் உங்கள் பெயர் காப்பாற்றப்படும் இல்லை சொந்த தொழில் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியும் கிடைக்கும் மற்றபடி பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் நீங்கள் நினைக்கிறதை சாதிக்க முடியும் மூத எல்லாமே மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு தொழிலில் உங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் ரெட்டிப்பு மகிழ்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த வாரம் உங்களுக்கு பல அற்புதங்கள் ஒரு திருப்பங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்று ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்